ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தி மரத்தில் இருந்து இன்னொரு அத்தி மரத்தை உருவாக்க போகிறோம். அதை பற்றினது தான் இந்த வீடியோ. அதுக்கு முதல்ல நம்ம அத்தி மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிளையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிளை வந்து ரொம்ப நாளாகவே வளராமல் அப்படியே தான் இருக்குது. இதை தனியாக நம்ம எடுத்து வச்சோம்னா நமக்கு முளைச்சி புதிய மரமாக உருவாகுவானி நம்ம இதை முயற்சி பண்ணி பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே இந்த அத்தி மரத்திலிருந்து ஒரு கம்பு கட் பண்ணி இதே போல் முளைக்க வச்சதில் நல்லாவே மரம் வேர் பிடிச்சி தழுத்து வந்திருந்து அதை நான் தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துருந்தேன். அவங்களும் நட்டு வளர்த்துட்டு வராங்க. மரம் நல்லாவே வளர்ந்துருந்து இப்போ நமக்கு தேவையான கம்பை வெட்டி எடுத்தாச்சு. கம்புல அடிப்பகுதியில் உள்ள மேல் தோலை மட்டும் சீவி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் போல் கத்தாழை ஜெல்லையும் அப்ளை பண்ணியிருக்கேன். கத்தாழை ஜெல் வந்து நமக்கு நல்ல வேர் ஊக்கியாக செயல்பட்டு வேர் ஈஸியாக பிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதுக்காக தான் கத்தாழை ஜெல்லை வந்து தடவியிருக்கேன். அதுக்கப்புறம் இதே போல் ஒரு கவரில் நல்லா மண்ணை நிரப்பி அதில் நம்ம எடுத்த கம்பை வந்து நல்லாவே ஊனி வச்சுக்கிடணும். இதை டைரெக்டாக அப்படியே வெயிலில் வச்சிடாம கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வச்சு வளர்த்துக்கிட்டு வரணும். தினமும் ஈரப்பதம் இருக்கிறது மாதிரி மட்டும் பார்த்துக்கிடணும். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வச்சு முடிச்சாச்சு. இதோட அப்டேட்டை அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.